Hello மக்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஜாபல சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாளாக நம்ம தமிழக மக்கள் அனைவரும் கேட்டுட்டு இருந்த வேலைவாய்ப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அனைவரும் எதிர்பார்த்த தரமான அரசு அலுவலகத்தில் கிளர்க்குக்கான வேலைவாய்ப்பு. வெறும் கிளர்க்கு மட்டும் இல்லை, இது இல்லாமல் இன்னும் நிறைய வேலைவாய்ப்புகள் அறிவிச்சிருக்காங்க. அதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் எல்லா தகவலும் என்னங்கிறத உங்களால் முழுமையாக தெரிஞ்சுக்க முடியும். குவாலிஃபிகேஷன்ஸை பொறுத்த வரைக்கும் மினிமம் டுவெல்த்து பாஸ்க்கு மேலே நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் சரி, நீங்கள் தாராளமாக இந்த வேலை வாய்ப்புக்கு அப்ளை பண்ணுறதுக்கு எலிஜிபிள், அப்ளை பண்ணிக்கோங்க. முழுக்க முழுக்க நிரந்தர அரசு வேலை கீழே தான் ஆட்களை தேர்ந்தெடுக்கிறாங்க. பர்மனன்ட் கவர்மெண்ட் ஜாப் தான், டெம்பரவரி கான்ட்ராக்ட்னால நினைக்கவே நினைக்காதீங்க. இந்த வேலைவாய்ப்பை பொறுத்த வரைக்கும் இன்டர்வியூ எல்லாம் எதுவும் கிடையாது. முழுக்க முழுக்க ரிட்டன் எக்ஸாமினேஷன் மட்டும்தான். எழுத்து தேர்வில் மட்டும் நீங்கள் பாஸ் பண்ணால் போதும். இன்டர்வியூ எல்லாம் எதுவுமே கிடையாது. அதில் ஷார்ட் லிஸ்ட் பண்ணி ஆட்களை தேர்ந்தெடுத்துருவாங்க. அதே மாதிரி ஃபீஸ் பே பண்ணணும். யாரெல்லாம் பே பண்ண தேவை கிடையாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெண்கள் எந்த கேட்டகரியாக இருந்தாலும் சரி, பெண்கள் யாரும் பே பண்ண தேவையில்லை. எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்ஸ், அதே மாதிரி உடல் ஊனமுற்றோர், முன்னாள் இராணுவத்தினர், இவங்க யாரும் எந்த ஒரு ஃபீஸும் பே பண்ண தேவை கிடையாது. சம்பளம் அப்படின்னா ஆரம்ப சம்பளம் முப்பத்தையாயிரத்தி நானூறுவாலேருந்து உங்களுக்கான சம்பளம் வழங்குறதா அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புக்கு நீங்கள் ஆன்லைன் மூலியமாக விண்ணப்பிக்க வேண்டிய லாஸ்ட் டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தான் லாஸ்ட் டேட். அதுக்குள்ளே நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கணும். அதுக்கு மேலே போச்சு அப்படின்னா லிங்க் க்ளோஸ் ஆயிரும், உங்களால் அப்ளை பண்ண முடியாது. இந்த வேலைவாய்ப்புக்கு ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லா டிஸ்ட்ரிக்ட் கேண்டிடேட்ஸுமே அப்ளை பண்ணிக்கலாம். எல்லா டிஸ்ட்ரிக்ட் கேண்டிடேட்ஸும் எலிஜிபிள் தான். தாராளமாக அப்ளை பண்ணுங்கள். ஆன்லைன் மூலிமா மட்டும் அப்ளை பண்ணுங்கள். இதுக்கு யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம், எப்படி விண்ணப்பிக்கலாம் போன்ற முழு தகவலை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம ஜாபலி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் எங்களுக்கு அடுத்த வீடியோ போட ரொம்பவே மோட்டிவேட்டாக இருக்கும். வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் நம்ம டெலிகிராம் குரூப் மற்றும் வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் இருக்குது. இன்னும் ஜாயின் பண்ணாதவங்க கட்டாயம் ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்கள் மாவட்டங்களில் வர அனைத்து வேலை வாய்ப்புகளையும் உடனுக்குடன் உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். அதே வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் இந்த வேலை வாய்ப்புக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் லிங்க்கும் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். மறக்காமல் உள்ளே போங்க, கிளியராக படிங்க, அதுக்கப்புறமா அப்ளை பண்ணுங்கள். என்றைக்கும் படித்து பார்க்காம அப்ளை பண்ணாதீங்க. வாங்க உள்ளே போய் முழு தகவல் என்னங்கிறத பார்க்கலாம். மக்களை பார்த்தீங்கன்னா இதுதான் இந்த வேலை வாய்ப்புக்கான official notification. Video description link கொடுத்துருக்கேன். மறக்காம நோட்டிஃபிகேஷனை கிளியராக படித்து பார்த்துட்டு அப்புறமா அப்ளை பண்ணுங்கள். படித்து பார்க்காம அப்ளை பண்ணாதீங்க. லாஸ்ட் டேட் ஆல்ரெடி சொல்லியிருந்தோம், நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தான் லாஸ்ட் டேட். அஞ்சு முப்பது மணி வரைக்கும் தான் உங்களுக்கு லிங்க் ஓப்பனாக இருக்கும். அதுக்கு மேலே லிங்க் க்ளோஸ் ஆயிரும், அப்ளை பண்ண முடியாது. ஓகே, ஒவ்வொரு வேலை வாய்ப்பாக என்னங்கிற முழு டீட்டெயிலும் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட் எடுத்தோடனே பர்சனல் அசிஸ்டன்ட் பிஏன்னு சொல்லுவாங்க. இந்த வேலை வாய்ப்புக்கு முப்பத்தையாயிரத்தி நானூறுலேருந்து ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரத்தி நானூறுரூவா வரைக்கும் உங்களுக்கு சம்பளம். மினிமம் பார்த்தீங்கன்னா த்ரீ இயர்ஸ் டிகிரி, ஓகேங்களா. மூணு வருஷம் டிகிரி படிச்சிருக்கீங்க, எனி டிகிரி படித்த யாராக இருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். இதில் பிஇ பிடெக் அவங்களாம் அப்ளை பண்ண முடியாது, லா படித்தவங்க அப்ளை பண்ண முடியாது. மூணு வருஷம் டிகிரி கோர்ஸ் முடிச்சவங்க தான் இந்த வேலைவாய்ப்புக்கு அப்ளை பண்ண முடியும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டைப்ரைட்டிங் தெரிஞ்சிருக்கணும், அதே மாதிரி கம்ப்யூட்டர் நாலேஜ் கம்பல்சரி வேணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க.
இந்த வேலைவாய்ப்புக்கான ஏஜ் லிமிட், அதாவது அப்பர் ஏஜ் லிமிட், இது முப்பது வயதுன்னு கொடுத்துருக்காங்க. எந்த கேட்டகரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜென்ரல் கேட்டகரி. இது இல்லாமல் எஸ்சி, எஸ்டி, ஓபிசி, உடல் ஊனமுற்றோர் இவங்களுக்கெல்லாம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் அஃபிஷியலாக சொல்லியிருக்காங்க. அது என்னங்கிறத கீழே நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். ரெண்டாவது என்ன வேலைவாய்ப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஸ்டி என்ன போஸ்ட் கோட் இருக்குது. என்ன வேலைவாய்ப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்டெனோகிராஃபருக்கான வேலைவாய்ப்பு. இருபத்தையாயிரத்து ஐநூறுலேருந்து எண்பத்தோராயிரத்தி நூறுரூவா உங்களுக்கான சம்பளம். டுவெல்த்து பாஸ் பண்ணியிருந்தால் போதும், இந்த வேலைவாய்ப்புக்கு நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். அது இல்லாமல் கூடவே டைப்பிங் நாலேஜ் உங்களுக்கு வேணும். இந்த வேலைவாய்ப்பை பொறுத்த வரைக்கும் ஜென்ரல் கேட்டகரினா நீங்கள் இருபத்தேழு, அதாவது ஜென்ரல் அன்ரிசர்வ்டு ஓசி கேட்டகரி இவங்களாம் இருபத்தேழு வயதுக்குள்ளே இருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கடுத்தது என்ன வேலைவாய்ப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்பர் டிவிஷன் கிளர்க் யூடிசி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வேலைவாய்ப்பை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இருபத்தையாயிரத்து ஐநூறுலேருந்து எண்பத்தோராயிரத்தி நூறுரூபா. எந்த டிகிரி, மூணு வருஷம் டிகிரி, நாலு வருஷம் டிகிரி எல்லாம் இல்லை, நீங்கள் டிகிரி படிச்சிருக்கீங்க, கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க, டிகிரி சர்டிஃபிகேட் உங்கள் கையில் இருக்குன்னா தாராளமாக அப்ளை பண்ணிக்கோங்க. உங்களுக்கு டைப்பிங் தெரிஞ்சிருக்கணும்னு மட்டும்தான் சொல்லியிருக்காங்க. சர்டிஃபிகேட் கேட்கல. மொத்தம் இருபத்தேழு வயதுக்குள்ளே இருந்துச்சுன்னா நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு எலிஜிபிள். அதுக்கடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா லோவர் டிவிஷன் கிளர்க்குக்கான வேலை வாய்ப்பு. இந்த வேலை வாய்ப்புக்கு பார்த்தீங்கன்னா பத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்துலேருந்து அறுபத்தி மூணாயிரத்தி இரநூறுபா. டுவெல்த்து பாஸ் பண்ணியிருந்தால் மட்டும் போதும், டைப்பிங்க்கான நாலேஜ் இருக்கணும். நீங்கள் ஜென்ரல் கேட்டகரி அப்படின்னா இருபத்தேழு வயதுக்குள்ளே இருக்கவங்க இந்த வேலை வாய்ப்புக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஆல்ரெடி சொல்லியிருந்தோம், இந்த வேலை வாய்ப்புக்கு முழுக்க முழுக்க ஆன்லைனில் இந்த அட்ரஸ் மூலிமா, வெப்சைட் அட்ரஸ் மூலிமா தான் நீங்கள் அப்ளை பண்ண முடியும். இதுக்கு அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபீஸ் பே பண்ணணும். யாரெல்லாம் பே பண்ண தேவையில்லை, எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்ஸ் பே பண்ண வேண்டாம். உடல் ஊனமுற்றோர் பே பண்ண வேண்டியதில்லை. பெண்கள் நீங்கள் எந்த கேட்டகரி, அதாவது ஜென்ரலோ யூஆரோ ஓபிசியோ எஸ்சி எஸ்டி எந்த கேட்டகரியாக இருந்தாலும் பே பண்ண தேவையில்லை. முன்னாள் இராணுவத்தினர் இவங்க யாரும் பே பண்ண தேவையில்லை. அப்போ யார் தான் பே பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜென்ரல் கேட்டகரி ஆண்கள், ஓபிசி கேட்டகரி ஆண்கள், எக்கனாமிக் எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் ஆண்கள், இவங்க எல்லாமே நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணுறப்போ முந்நூறுரூவா பே பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி சொல்லியிருந்தோம், இந்த வேலைவாய்ப்புக்கு எந்த ஒரு இன்டர்வியூ கிடையாது. முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா ரிட்டன் டெஸ்ட் மூலிமா மட்டும்தான் தேர்ந்தெடுக்கிறாங்க. இங்கேயே அஃபிஷியலாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ரிட்டன் டெஸ்ட்டில் பாஸ் பண்ணிட்டீங்கன்னா ஸ்கில் டெஸ்ட், அதாவது கம்ப்யூட்டர் நாலேஜோ டைப்பிங் டெஸ்ட்டோ ஏதோ ஒன்று வைப்பாங்க. அது வேலையை தகுந்த மாதிரி மாறும். எல்லாத்துக்குமே typing test, computer knowledge test வைக்க மாட்டாங்க. ஒவ்வொரு வேலை வாய்ப்புக்கும் ஒவ்வொன்றும் மாறும். ஓகேங்களா? இது ரெண்டு மட்டும்தான், எந்த இன்டர்வியூலாம் கிடையாது. Just you are E W S O B C கேட்டகரினா நீங்கள் நூற்றுக்கு ஐம்பது பர்சன்டேஜ் மார்க் வாங்கினா எலிஜிபிள். அதே மாதிரி எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்ஸ்னால் நீங்கள் நூற்றுக்கு வெறும் நாற்பது பர்சன்டேஜ் மார்க் வாங்கினா இந்த வேலை வாய்ப்புக்கு அப் ஃபஸ்ட் ரவுண்டு முடிச்சுட்டு செகண்ட் ரவுண்டுக்கு எலிஜிபிள் ஆயிருவீங்க. சரி, நீங்கள் வெறும் நாற்பது பர்சன்டேஜ் ஐம்பது பர்சன்டேஜ் மார்க்ஸ் இருக்கிறதுக்கு மட்டும் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணால் மட்டும் இந்த வேலை வாய்ப்புக்கு போதும். ஆல்ரெடி சொல்லியிருந்தோம் உங்களுக்கான ஏஜ் லிமிட் ஆல்ரெடி மேலே சொல்லியிருக்கிறதால ஏஜ் லிமிட் சொல்லியிருக்காங்க. இந்த மிச்சம் இருக்கிறது எஸ்சி எஸ்டி ஓபிசி அதே மாதிரி உடல் ஊனமுற்றோர் முன்னாள் இராணுவத்தினர் இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏஜ் ரிலாக்ஸேஷன் இருக்குது. எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டி அப்படின்னா அஞ்சு வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷன். இப்போ முப்பது வயதுக்குள்ளே இருக்கவங்கன்னு சொல்லியிருந்தாங்கன்னா ஜென்ரல் கேட்டகரி, எஸ்சி எஸ்டினா முப்பத்தஞ்சு, ஓபிசி அப்படின்னா முப்பத்தி மூணுக்குள்ளே இருக்கவங்க அப்ளை பண்ணலாம். உடல் ஊனமுற்றோரில் ஜென்ரல் கேட்டகரினா நீங்கள் நாற்பது வயதுக்குள்ளே இருக்கவங்க அப்ளை பண்ணலாம். அதே உடல் ஊனமுற்றோரில் எஸ்சி எஸ்டினா நாற்பத்தஞ்சு, அதே ஓபிசி அப்படின்னா நாற்பத்தி மூணு வயதுக்குள்ளே இருக்கவங்க அப்ளை பண்ணலாம். முன்னாள் இராணுவத்தினராக அவங்களுக்கு இருக்க சர்வீஸ் பீரியட் கூட இன்னும் மூணு வருஷம் எக்ஸ்ட்ராவாக ஏஜ் ரிலாக்ஸேஷன் உங்களுக்கு வழங்குறதா அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க.
ஓகேங்களா? இந்த வேலைவாய்ப்புக்கு ப்ரொபேஷன் பீரியட் சொல்லியிருக்காங்க. எத்தனை வருஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஜாயின் பண்ணதுலேருந்து ரெண்டு வருஷம் ப்ரொபேஷன் பீரியட். அந்த ரெண்டு வருஷம் முடிச்சதுக்கப்புறம் தான் உங்களுக்கு கன்ஃபர்மேஷன் ஆகும். இந்த வேலைவாய்ப்புக்கு ஆன்லைன் மூலியமாக தான் அப்ளை பண்ண முடியும். வாங்க எப்படி அப்ளை பண்ணுங்கிறத பார்க்கலாம். மக்களே பார்த்தீங்கன்னா இதுதான் இந்த வேலைவாய்ப்புக்கு நீங்கள் அப்ளை பண்ண போகிற அஃபிஷியல் வெப்சைட். மேலே எடுத்தோன்னே உங்களுக்கு மென்ஷன் பண்ணியிருக்காங்க லாகின் மற்றும் ரிஜிஸ்டர். இந்த பேஜ் பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்ட்ரேஷனுக்கான பேஜ். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு உங்களுடைய பெயர், email address, password, confirm password கொடுத்து ரிஜிஸ்டர் கொடுத்துட்டிங்கன்னா ரிஜிஸ்டர் ஆயிரும். ஓகேங்களா? அதை முடிச்சதுக்கப்புறம் லாகின் அப்படின்னு கொடுத்துட்டீங்க அப்படின்னா லாகின் பேஜ் உங்களுக்கு ஓப்பன் ஆகும். இந்த இடத்துல இமெயில் அட்ரஸ், பாஸ்வேர்டு, லாகின் இதை கொடுத்துக்கோங்க. ஆல்ரெடி நான் இல்லை பண்ணியிருக்கேன், ஆனால் பாஸ்வேர்டு மறந்துட்டேன் அப்படின்னா ஃபர்கட் your பாஸ்வேர்டுன்னு கொடுத்துட்டீங்க அப்படின்னா இமெயில் அட்ரஸ் கொடுத்துட்டு சென்ட் பாஸ்வேர்டு ரீசெட் லிங்க் அப்படின்னு கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு ரீசெட் லிங்க்குக்கும் இதுக்கு வந்துடும். ஓகேங்களா? எவ்வளோ சீக்கிரம் அப்ளை பண்ண முடியுமோ அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த வேலைவாய்ப்பை பொறுத்த வரைக்கும் வீடியோ டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன். Official notification, apply online link எல்லாமே இருக்குது. மறக்காமல் செக் பண்ணிக்கோங்க. ஏதாவது டவுட் இருக்குன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் என்னங்கிறத கிளாரிஃபை பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் கொடுங்க. உங்கள் நண்பருக்கு யூஸ்ஃபுல்லாகனா கட்டாயம் ஷேர் பண்ணுங்கள். உங்களை நாளைக்கு நான் வேறு ஒரு சூப்பரான வீடியோ மூலியமாக சந்திக்கிறேன். மிக்க நன்றி.